நானே வீரா இந்திர உலகம் பாத பணிந்திட வீரா நானே
ஆண்டவர் இரண்டவர்கள் சண்டவர் கண்டார்கள் இழந்து கொண்டதன் வீரத்தால் 30 கோடி தேவர்கள் 44 விஷயம் அனைவரும் எங்களுக்கே அடக்கம். அப்படி இருக்க விஜயகிரி உதயகிரி, இந்த விஜயகிரி உதயகிரி ஆண்டு வரக்கூடிய கார்கள் அவர்கள் பிறந்து
சல்லோமியா.
ஐயா பாட்டு எப்படி பாட்டு சுண்டக்கனி போல வாழை மீனு காலுடா, வாழை மீனு காலுடா, உன் வாயில
என்ன வந்த உடனே என்ன
கிடையாது கிடையாது.
மனிதர்களுக்கு உள்ளதாக இருக்கக்கூடிய காரணம் ஏன் காலத்தாமதம்?
ஐயோ ஐயா, நீ கூப்பிடுற அவரத்துல நான் அச்சமைக்கு வரலான்னு வருவத ஒரு பிரிவு ஒரு சின்ன பையனை போட்டு அடிக்கிறாரு.
ஒரு மனிதர் ஒரு மனிதர் அடிக்கிறாரு.
ஏன்டா அடிக்கிறாரு பார்த்தா அந்த சின்ன பையன் இப்ப பீரு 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 நழுவுறான்.
பார்த்தா ஏன் பிராந்தி பிராந்தி மிக்சி மிக்சினாரு?
ஏன்டா இவரான்னு பார்த்தா அந்த சின்ன பையன் அந்த பெரிய பார்த்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறான்.
பார்த்தா கேள்வி கேட்டனா?
என்ன கேள்வி கேட்கிறா?
என்ன கேள்வி?
25 வாத்து நாட்டுல மேய்து, 25 வாத்து சேத்துல மேய்து, இது எங்க முட்டை போட்டு கேட்கிறான்.
நாட்டில் மேய்கிறது, சேற்றில் மேய்கிறது. சரிடா, தெரியல.
அந்த பெருக்கு பதில் தெரியல. என்னை கூப்பிட்டு கேட்டா எனக்கும் பதில் தெரியல.
தெரியல.
நான் வந்து உன்னாண்டு கேட்க நீ சொல்லு.
இதற்காக எனக்கு தெரியுடா.
அதான் சொல்லு.
சேத்திர வேற சேத்திர தான் முட்டை போடும், நாத்திர வேற நாத்திர தான் முட்டை போடும்.
அதெல்லாம் கிடையாது. அது எங்க முட்டை போடா?
எங்க போடும்?
அது சூத்திர தான் போடும்.
மடையா என்ன காலத்தவராக கட்டியாக வச்சிருக்கிறாய்?
ஐயா
எப்பேற்பட்டவர்கள் இந்த விஜயகிரி உதயகிரி ஆண்டு வரக்கூடிய கண்டன் கார்கொடகர் அது உலக பிறந்து கார்கொடகர் வல்லமுடன் ஆட்சி புரிந்தார்கள்.
உண்மை.
அப்படி அண்ணனை சந்திக்க வேண்டும்.
ஏய் கமலா,
ஐயா வந்து வேணாம்.
வந்த வேகம் எங்க எனக்கு தம்பி?
ஐயா சங்கரியா தம்பி வந்தாச்சு. ஆசா கூப்பிடு.
தம்பி கார் கொடுங்க.
அண்ணா
தம்பி கால் கொடுக்கா.
ஐயோ வண்ணானா.
என்னடா குரல் மாற்றம்?
கொகவல சாப்பிட்டாரு குரல மாட்டான். இன்னொரு முறை கூப்பிடு.
தம்பி கால் கொடுக்கா. வாடா வாடா வாடா. டேய் டேய், என்னடா சொன்ன?
நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தா.
ஏன் சொன்ன? ஏன்டா வந்த?
நீ தான் கூப்பிட்ட.
ஏன்டா சொன்ன?
நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தா.
ஏன் சொன்ன? ஏன்டா வந்த?
நீ தான் கூப்பிட்ட.
ஏன்டா கூப்பிட்ட?
நான் தான் சொன்னேன், நீ நான் வந்தா.
ஏன் சொன்ன? ஏன்டா வந்த?
நீ தான் கூப்பிட்ட.
டேய் போடா, டேய் வாடா.
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன்.
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே. அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே. என்ன நீ வாழ்த்தவை உலகம் நம்மை போற்றுமே.
ஐயா அரசன் வேலைக்கு தோப்பாயிட்டு ஆனா ஓத்தா தேவடியா பையன் மூந்து பழையமா கஷ்டம்.
ஏய்
ஏய், யார்றா அவன்? டேய், டேய், ஏன் பிடிப்பது? ஏய்,
வாடா தம்பி வல்லம சொல்லி,
வாடா தம்பி வல்லவன் தாலி, வாடா தம்பி வல்லவன் தாலி.
வாடா தம்பி வல்லம சொல்லி.
ஏய் பையா, ஏய் என்னடா பண்ணிக்கிற பையா?
சைக்கிள் ஓட்டி நான் உக்கார ஓய்யா.
காத்துல பிரேக் பிடிக்காம சைக்கிள் ஓட போட போதியா?
ஏய், என்னடா வேலை இது?
இவர் யாரு? உனக்கு கண்ணில்ல ரத்த பாய்ச்சி இருக்குதுல, அதே போல எனக்கு உனக்கு ரத்த பாய்ச்சி இருக்குது ஐயா.
எனதல்ல உண்மை இருக்கு. யார் அவன்?
இவன் யாரு? இவன் இவன் தான் எங்க சக்காத்தியா ஓர் வச்சு பெத்த எங்க அப்பா இவன்.
யாரு?
நைனா
யார் யாரு?
ஏய் நைனா இல்ல மைனா.
டேய், யாதொரு குறைமில்லாமல் ஆட்சி புரிந்து வருகிறோம். எங்களுக்கு நிகர் இந்த படம் உலகில் யாராவது இருக்க முடியுமா?
யாருமே பிரிந்திருக்க முடியாது, பிரிந்து வளர்ந்திருக்க முடியாது.
ஏ பையா, ஏய் எவ்வளவு திருத்தணி கிளம்பிட்டானா?
ஓ நான் சொல்லி வரேன்.
நாராயண அரோகரா.
அப்ப திருப்பதி போறவன் ஆனா தேவடியா பையன் யார கண்ணாட்டி திருச்சி போற அறுபது திரும்புவா, திருப்பதி போற நாராயண திரும்புவா.
என்னடா எப்ப மாத்தாங்க?
நீ சத்தாதாடா உண்மை.
நாராயண என்ற குரல் கேட்கிறது. ஜென்ம பகவான் முகத்தை காண.
அறிவோ நாராயணா, பக்தர் போற்றும் பக்தாசயனே நாராயணா, அறிவோ நாராயணா.
ஏ நாராயணா, ஓ தருங்க தருங்க.
ஆனா கண்ணாட்டியா நானும் தரட்டா நான் தான் வந்தானா? கால்ரா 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 உள்ள பூந்திருப்பான்.
கால்ரா வாந்தி மதியா நாராயணன் எங்க தங்குறான்னா வந்திருப்பான். விழிக்கு தென்படவில்லை. புறப்பட அடுத்த
மாணவர் கொண்டோ தன்னை வைத்திடும் நாராயணா,
கொண்டோ தன்னை அழைத்திடும் நாராயணா, உங்களை காத்திட ஆபத் பாண்டவா.
அறிவோ நாராயணா, பக்தர் போற்றும் பக்தாசயனே ஹரிஓ நாராயணா.
ஏய் நாராயணா,
ஏய், அவன் யார்? என்னோட ஜென்ம பகவன்.
ஆமா, என்ன சொன்ன?
அவனை பத்தி உடைக்கிற நாராயண நாராயண.
என்ன சொன்ன? பையங்க நான் அதான் சின்ன பையன் நாராயணா ஒரு டைம் சொல்லிட்டேன், நீ ரெண்டு மூணு சொல்லாமா?
என்ன நடித்தாய்? சரி, டேய், மறுபடியும் தவறு விழுக்கு தன்மிடவில்லை புறப்பட சரி.
புறப்படு.
என்ன என்ன ஈடு செய்யும் நாராயணா.
நாராயணா
ஹரிஓ நாராயணா. பக்தர் போற்றும் பக்தாசயனே நாராயணா ஹரிஓ நாராயணா.
நாராயண். கழகம் கிடைக்கவில்லை காரணத்தால் காத்திருந்தேன். இப்பொழுது கழகம் எங்கே? விஜயகிரி உதயகிரி ஆண்டவரும் கண்டான் கார்கோடகன் இரு அறக்கரை சந்தித்தால் தான் நம்முடைய கழகம் சரியான வழி கிடைக்கும்.
பார்த்தோம் விழிக்கு தன்படவில்லை. என்னை நாடி வரவர் நல்லவர் இருந்தா உள்ளே அனுப்புங்க, தீவிரம் இருந்தா அடித்து விரட்டுங்க.
குருவாயூரப்பா திருவர் தருவானி அப்பா
குருவாயூரப்பா திருவடி தருவாணியப்பா.
கோவிந்தா
குருவாயூரப்பா திருவடி தருவாணியப்பா.
பொன்னடியை தோற்றிருந்தேன் உன்னடியை வணங்குகிறேன். பொன்னடியை தோற்றிருந்தேன் உன்னடியை வணங்குகிறேன். தஞ்சமன யான் பணிந்தேன் தாசர்களை தாரும் அப்பா.
குருவாயூரப்பா திருவடி தருவாணியப்பா.
நாராயண.
ஆக பாப்பா ஓட்ட கோயின்சாமி, உன் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளை சௌக்கியமா?
அட அருகட்டவன் ஓத்தல திருவண்ணாமலை கோபுரம் முட்டம்.
என்ன அப்ப எங்க அப்பா அம்மா எங்க முட்டை இவர் சேர்த்து ஓட்ட நம்மளுக்கு தூர் வர்ற டேய்.
யாரா அந்த ஆளு? சேர்த்து ஓட்டி என்ன வேலை? இவன் தூர் வாடுறான், ஆடு அடிக்க காணுமாடா?
ஆமா, சாயங்காலத்துல சாராயம் குடிக்கிறாண்டி.
ஓ, சாரா குடிக்கிறான், அந்த ஆளு பொசு பொசு இருக்கிறான்.
ஆமா, பையன் ஒன்று பாயிண்ட் வாங்குறா, ஆறு ஒரு பாயிண்ட் குடிச்சு ஆறு பாயிண்ட் வைக்கிறான் பாரு.
சரி, அட கம்யூனிட்டி
அப்ப நான் குடிச்சு பார்த்தேன்.
என்னை பத்தி உனக்கு தெரியாது, ஆனா இவனுக்கு தெரியும்.
ஓ,
ஐயா யார் தெரியல, இவன் தான் பூ விற்கிறான் பண்டாரம்
யாரு இல்லையா?
யாரு பண்றாரா?
மாறியாட.
ஒருத்தர சாரப்பாம்பு எடுக்கும்.
ஓய், எங்க அப்பா எங்க விழுக்கிறதியா?
நான் யார் தெரியும்?
எங்கயா?
என்னுடைய உற்று பாருங்கள்.
பாரு.
உன்னை பற்றி தெரியுமா? என்னுடைய தந்தை.
அட
இவனை பற்றி தெரியுமா? என்னுடைய தந்தை.
சபாஷ்.
இந்த உலகத்தோட அத்தனை உயரம் எங்க அப்பா தான்.
ஓ
என்னுடைய தந்தை என்றால் இந்த உலகத்தில் புதுமை கிடையாது.
ஓ, என்ன பச்சதும் கோப்பா, அவனை பச்சதும் கோப்பா, இந்த உலகமான பச்சதும் கோப்பா. ஏ பையா, நம்ம அப்பா எங்க போயிருப்பான்?
என்னடா நாம அப்ப சாராயம் குடிச்சு சைடு கவர் மீன் கண்டிருப்பான்.
உன்னுடைய தந்தை உன்னை பற்றி இருக்கலாம், ஆனா உன் தாயின் கருவில உயிரோடு தெரியுமா?
யாரு கேட்டா பையா?
என்னுடைய தந்தை.
கேட்டேன்.
இவங்க அப்பா தான் இந்த இடத்து பார்த்து போய் சோழ்ந்துக்கிறோம்.
சோயிண்டுக்கிறா சோயிண்டுக்கிறா.
நான் யார் நான் தாண்டா பெருமுடைய
யாரு? டேய் பையன், இவன் தான் திருமண சுத்த.
இல்ல இவன் தான் புட்டு கூட சோத்த.
அப்படி கிடையாது. முற்றும் திறந்தமா என்று கேள்விப்பட்டிருக்கா?
ஆமா,
ஆமா.
அவன் நானே தான்.
டேய், இவர் தான் நான் முட்டை போடுற முனிவரே.
அவன் தான் வாத்தா கோய் அவரா.
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அனைத்து மூன்று பொழுது நான் தான். எனக்கு எந்த ஆசை கிடையாது.
வாயப்பா, என்ன அரிசி வெத்தல, ஏன் சாப்பாடு அரிசி மட்டும் இருக்கிற?
ஐயா சரி சாப்பாடு போட்டானா காட்டியா?
ஆமா.
சாமியார் வீட்டுல பையா அடிக்கிற மாதிரி அந்த கோழி கறி பையா சத்தியமா ரசமே வாங்கல.
என்னடா?
இந்த ஊர் சோறு இவனுக்கு ஒத்துக்குதா?
நான் யார் தெரியுமா?
ஒத்துக்குடா ஒத்துக்குடா.
யாரு?
இந்த உலகத்தை நான் கிடையாது. தேவர்கள் வாழ வேண்டிய உலகத்தை நான் தான் நாரதமாக முடியும்.
டேய் பையன், யாரு இருந்தாலே
ஓ
யாரு?
இவர் தான் நாதாரு பையன்.
இல்ல இவன் தான் பொறும்போக்கு பையன்.
உன்னுடைய தலைவன் இந்த விஜயகிரியை உதயகிரி ஆண்டு வரும் கண்டான் கார் கொடுக்கின்றானா?
ஆமா உலகரா
உள்ளக்கிற
சீக்கிரம் வந்து சொல்லு.
ஏ பையா
சொல்லிட்டு வாடா.
அப்படியே அந்த பையன். ஐயா, நான் வந்துக்கிறேன் ஐயா.
நன்றாக உணவு அறிந்தனாயா?
அருமையான உணவு.
கொண்ட மயக்கம் தொண்டனுக்குண்டு.
சரி, அப்படியே டேய் பையன், இங்க வாடா.
சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
என்னடா என்ன
டேய் வாடா இங்க. நான் நல்லா கேள், நான் பக்தி பாடல் ஒன்று பாட போறேன்.
பக்தி பாடல்.
நான் பாடணும்னு வச்சுக்க, சாமி அப்படியே கிளம்பி வரும்டா.
நாயப்பா,
சாமி அப்படியே கிளம்பி வரும்.
சாமி அப்படியே கிளம்பி வருமா?
நீ நான் பண்ண கோயந்த கோயந்தா போடு.
என்னது?
கோயந்த கோயந்தா போடுற பாட்டா.
சரி போறேன்டா. பாடு.
I love you love you love you love you தாலே I love you love you தாலே.
stop!
என்னடா?
இந்த பாட்டுக்கு போடாத, போய் ஓத்தாட பாடு.
ஆடு யாரா ஊதாங்கோல் முக்கா.
என்னடா ஆச்சு?
என்னாச்சு? ஏன் அரிசி ஆசி பேரு வாயில வரல.
என்னுடைய பேர் சொல்லவில்லையா?
ஒவ்வொரு சொல்லுங்க, உன் பேர் நான் முடி போட்டுக்கிறேன்.
அப்படியா? என் பேரை முடி போட போறேன். முதல்ல எடுத்தோம்னா இரண்டாவது மூன்றாவது நான்காவது நாரத வந்து நாயமா
சரி. சாமியா, நீ ஓடுற மயிறு. ஐயா, நாம கோட்டை தேடி ஒரு ஒட்டை வந்துக்கிறான்.
கோட்டை நாடி ஒருவர் வந்திருக்கிறார்.
பேர் வாயில வரல, நான் முடி போடாதுங்கிறேன்.
பிறகு அவுத்துடு அவுத்துறா.
என்னது?
என்னடா நான் என்ன நாயா? நான் என்ன நாயா?
அட முதலாச்சுன்னா
முதலாயிரத்துனா
ஐயரா ஐயரா.
என்னடா ஆச்சு? என்னாச்சு உனக்கு?
அட 2000 ரெண்டுத்து ஒன்னா சேரு.
இரண்டாயிரத்துறா. நார நார.
என்னது? கொக்கு. ஐயா
ஐயோ, நான் என்ன பொம்பளையா?
அட 3000 தான் 4000.
மூன்றாயிரத்து தா. நாரதர் எங்க இருக்கிறார்?
என்னது?
எங்க இருக்கிறார்?
அவர் வெளிக்கு இருக்கிறார்.
ஆமா, வாட்டுக்கார தண்ணி குடி சாமி கை விடுவாரு. சாமி சாமி, எப்பவும் வராது வந்துக்கிறீங்க, வயிற்றுக்கு என்ன சொல்றீங்க?
ஏய்,
என்னடா கேக்குற சாமி பத்தியா?
ஏய், நம்ம மாபெரும் சபை தேடி சாமி எப்பவுமே வராரு, வந்துக்கிறாரு. அதெல்லாம் வயிற்றுக்கு என்ன சொல்றீங்க? என்னடி?
பீ துண்டா.
சுவாமி
நாடகம்.
கால் பணிந்தி நாகரிக தேவா. நன்முகன நீண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி உந்த கால் பணிந்தி நாகரிக தேவா. மூலக சுற்றி வரும் மூவியந்ததாரா. நன்முகன நீண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி உந்த கால் பணிந்தி நாகரிக தேவா. எங்கெங்கே சுற்றி வந்து எம்மை என்ன காட்சி தந்து,
உங்களை தேடி நான் ஏன் வந்திருக்கேன்?
சுவாமி.
நானும் வந்து சொல்லிட்டு பயபக்தியில உட்கார வச்சு பாட்டு பாடுறீங்களே, பாதம் படுறீங்களே.
உண்மை சுவாமி. ஆமாம் சுவாமி.
இவன் மூஞ்சி பாரியா குரங்கு மாதிரி ஒருத்தர் நிக்கிறான், போட்டா மாதிரி ஒருத்தர் நிக்கிறான்.
என்ன
நீங்க பாட்டு பாடுற சமயத்தை பிடிச்சுன்றானுங்க.
சுவாமி என்னடா செஞ்சுங்க?
ஏடா சாமியா சீனிடா.
ஏய் சீண்டா இல்ல நோண்டுடா.
ஐயா இவ்வளவு படியா பாருங்க, இவ்வளவு பக்தியா பாருங்க, இவ்வளவு வாழ்த்துறாருல எங்களை வாழ்த்துறாங்கன்னா நாங்க சீனு.
ஆமா ஆமாடா. அதுக்கு
ஏய் சுண்ணாம்பு தோண்டியடா சீனத்துக்கு.
சுவாமி.
எங்கெங்கே சுற்றி வந்து எம்மை என்ன காட்சி தந்து, நன்முகன நீண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி உந்த கால் பணிந்து நாகரிக தேவா. தேவலக போற்றுகின்ற தேவாதி தேவா, நன்முகன நீண்டெடுத்த தேவாதி தேவா, நாடி உந்த கால் பணிந்து நாகரிக தேவா.
ஐயா ஒரு பெரிய மச்சாச்ச உட்கார வச்சா இந்த ஆள் உக்காந்துடலாம கால் அப்படி ஆட்டாயா?
ஆமா
நான் காலசத்துல ஏன் தெரியுமா?
ஏ
என்னை பற்றி கண்டன் என்றா இருக்கிற எவ்வளவு இனிமையா பாடுகிறான். அவன் பாட்டுக்கு அவன் காலில் ஆட்டம் இல்லை. போடா குண்டல் மாறி
வயா சுண்டல மாரியா?
ஏய் யாரா இந்த ஆளு?
அவர் யார் யாரா?
யார் இவரு?
அவர் தான் நாதாரி சாமி, நான் பொறும்போக்கு சாமி.
அப்ப நீ யாரு? ஆடு யாரா மூதேவி சாமியா?
சாமி பார்த்து தலைவரா பேசாதே, சாபத்தை கொடுப்பார்.
ஓய் சாப்பாடு போடுவாரா?
சாப்பாடுடா, சாபத்தை கொடுப்பார் சுவாமி.
அசுராந்திரா என்னை கேவலமா பேசுறா இல்ல?
உண்மை சுவாமி.
இப்போது அப்ப என் சாபத்து விளைவாக இவனுடைய முகம் ஒன்று கோணையாக மாறும். புலிசாபம்.
சுவாமி
ஏய் எங்கடா மூஞ்ச காணோம்? சாமி கிட்ட தப்பா பேசாதனா கேக்குறியா? சாமி பார்த்து கோவிந்தான்னு சொல்லி சரியாயிடும். கோவிந்தா, ஏய் கோவிந்தா.
பார்த்தாயா, இந்த சாபம் உனக்கு விலக வேண்டும் என்றால் சுவாமியை பார்த்து கோவிந்தா ஹரிஹரி நாராயணா.
சரி சாமி சாமி.
சரி, சாபத்தை மாற்ற.
நன்முக புத்திரா நாடி வர காரணம், நன்முக புத்திரா நாடி வர காரணம், என்னடா நீங்க ஓடி வர காரணம்?
ஐயா
வந்திருப்போம் யார் என்று தெரியுமா?
யாரு?
கழுதைக்கு விருந்தவன். அது மட்டும் கிடையாதடா, கண்ணாத்தி மகனடா.
ஆனா ஏகாலி பையன்.
நன்முக புத்திரா நாடு வர காரணம், நன்முக புத்திரா நாடு வர காரணம், என்னடா நீங்க ஓடி வர காரணம்?
உலகத்தை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் தரகுறவா பேசக்கூடாதா தம்பி?
அண்ணா, அவன் யார்? நாம் இருவருக்குள்ளும் கழகத்தை மட்டும் அந்த கழகக்காரன் அண்ணா.
ஏன் நிறுத்துறோம்?
அண்ணா.
இவன் யாரு? இவன் உன் நம்பி குதிக்கிற மாடு பொதி சுமக்காது, இளங்கின்ற பயமறியாது.
எனது தம்பி சுவாமி. கார் சுவாமி புரியவில்லையே காரணம்?
உங்க நாடி வந்த காரணம் ஐயா? உங்க தாயார் யாரு?
யாரு சுவாமி?
உங்க பங்காளிங்க யாரு?
யாரே?
சூரபத்மன், பானுகோபன், சிங்கமுகன், தாருகன், இப்படிப்பட்ட பெரிய பெரிய வரப்பரசெல்லாம் வாழ்ந்தார்களே.
சுவாமி
அவன் எத்தனை வரங்கள் பெற்றாலும் அவன் செத்துதானே போனான்.
உண்மை சுவாமி.
ஆனால் நீங்க சாகவே கூடாதுன்னு உண்மை சொல்ல வந்திருக்கிறேன்.
தகுந்த மார்க்கத்துக்கு என்ன வர்றோம்?
இதுவரை யாருமே வாங்காத வரம் 7.5 கோடி இந்திர மந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய சக்தி, மகேந்திரஜாலம், மாயாஜாலம், மோகரஜாலம், பீதாமர அஜயஜாலம், அனைத்து மந்திர சக்தியை மட்டும் நீங்கள் பெற்று விட்டிருந்தால் இந்த உலகத்துக்கு தெய்வங்கள் அத்தனை தெய்வத்தையும் கொண்டு வந்து நீங்க ஆட்சி படைத்து விடலாம்.
பெற்றுவிட்டால் உண்மை. இந்த வரத்தை அங்கு சென்று வருவது மாச்சலாம்.
இப்பொழுது இமாசலம் செல்ல வேண்டும். அந்த ஈசனை போய் வரம் பெற வேண்டும். நீ வரம் பெற வேண்டும்.
சுவாமி
உன்னுடைய தம்பி இருக்கிறான், இவன் யாரு கண்டவனே கொண்டவனே
கார்கோடகன்
உன் கார்குணம் உனக்கு பாதுகாப்பு தர வேண்டும்.
ஆகட்டும்.
இப்படி மாறி மாறி தவத்து சுவர்த்த பெற்று விட்டால் வல்லாமை எனக்கு உணவு கிடையாது.
பெற்றுவிட்டால் ஆகட்டும் சுவாமி.
புறப்படுங்கள்.
தம்பி.
அண்ணா.
புறப்படாய்.